Madurai Rani சமையல். இப்போ நம்ம பார்க்க போகிறது சின்ன பாவக்காயும் கொத்தவரங்காயும் போட்டு புளி போட்டு தொக்கு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் சேர்க்குறேன். அதுக்கு கடுகு எடுத்திருக்கேன், வெந்தயம் போட்டுக்கிடுவோம். பொரியட்டும். நல்லா பொரிஞ்சோன்னா நறுக்குன சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுவோம். நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கினோன்னே 2 சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது நல்லா வதங்குறதுக்காண்டி உப்பு. இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது சின்ன பாவக்காயும் கொத்தவரங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். நான் சின்ன பாவக்காயும் கொத்தவரங்காயும் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் பழமாக இருந்தால் கூட பரவாயில்ல, போட்டுக்கிடலாம். இது நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. வதங்கி இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சிறிதளவு, குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், வீட்டு மிளகா பொடிங்க, இதையும் போட்டுக்கிறோம். மசாலா வடை தெரியாமல் இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறணும். அந்த காயோடு சேர்ந்து வதங்கணும். இது நல்லா வதங்கினோன்னா நான் ஒரு புளிக்கொட்டை அளவு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறோம். நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இதையும் கலந்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க இதில் குச்சி கருவாடு போடுவாங்க, நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க அப்படி போட்டாக்க. இது நல்லா வெந்து சுண்டணுங்க. நல்லா தொக்கு மாதிரி வரும். ஒருத்தவங்க தேங்காய் சேர்ப்பாங்க, நான் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், சேர்க்காம இருக்கிறது அவங்கவுங்க விருப்பம். நான் தேங்காயை வெள்ளைப்பூடு கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரே 2 பல் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றணும். ஏன்னா வெள்ளைப்பூடு எதுக்கு சேர்க்குறேன்னா, நம்ம கொத்தவரங்காய் ஒருத்தவங்களுக்கு சேராது, அதனால் 2 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிட்டா இந்த பெயின் ப்ராப்ளம் வராது. அதுக்காண்டி நான் சேர்க்குறேன். போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதி வரணுங்க. நல்லா தொக்கு மாதிரி இன்னும் கொஞ்சம் வற்றணும். காய் நல்லா வெந்து இந்த மாதிரி வந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா தொக்கு மாதிரி இது நல்லா இருக்குங்க. சாப்பாடுக்கு நல்லா சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிடலாம்.